மத்திய அரசாங்கம் பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலேயும் இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டை 100% உயர்த்திய மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறது. இது மக்களினுடைய சேமிப்பிற்கு எதிரானது என்கிற நலன் என்கிற அக்கறையோடு வங்கி மற்றும் இன்சூரன்ஸில் இருக்கிற அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் இணைந்து நின்று இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அந்நிய நேரடி முதலீட்டு உயர்வு என்பது இந்த நாட்டினுடைய வணிகத்தை, ஆயுள் இன்சூரன்ஸ் வணிகத்தையும் இன்சூரன்ஸ் வணிகத்தையும் உயர்த்தும் என்ற அரசு சொல்லுகிறது. ஆனால் உண்மையிலே அனுபவம் அப்படி அல்ல. இந்தியாவில் இன்றைக்கும் இன்சூரன்ஸ் பாதுகாப்பை இந்த நாட்டினுடைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் பொதுத்துறை எல்ஐசியும் பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களும் மிகச்சிறப்பாக சேவையாற்றி வருகிறதா நாம் பார்க்கிறோம். இந்திய நாட்டினுடைய மக்களை சேமிக்கிற அந்த பணத்தினை பெற்றுக்கொண்டு 100% அந்நிய நேரடி முதலீடு என்கிற மசோதா அமுலாகிற போது அந்த சேமிப்பு முழுவதும் வெளிநாடுகளுக்கு செல்லுகிற ஆபத்தான ஒரு சூழல் நிற்கிறது. ஆனால் எல்ஐசி போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள் அந்த மக்களினுடைய சேமிப்பை திரட்டுகிற போது இந்த நாட்டினுடைய மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சாலை வசதிகளோ மின்சார வசதிகளோ இதர மக்களினுடைய வசதிகளுக்காக அந்த தொகை என்பது முதலீடு செய்யப்படும். இதுவரை இன்றைய கடந்த ஆண்டு மட்டும் எல்ஐசி 3 லட்சம் கோடி ரூபாய் அதில் முதலீடு செய்திருக்கிறது. வருகிற காலத்தில் இன்னும் கூடுதலாக முதலீடை திரட்ட முடியும் பொதுத்துறை நிறுவனங்களால். ஆனால் அரசு முன்வைத்திருக்கிற அந்நிய முதலீட்டின் மூலமாக பாலிசிதாரனுடைய பணத்திற்கு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை தான் நாங்கள் அச்சப்படுறோம். இதில் ஊழியரனுடைய நலன் அல்லது வேலை வாய்ப்பு என்பது பற்றி இல்லை, மாறாக பாலிசிதாரர் செய்கிற முதலீடு பாதுகாப்பாக அவர்கள் திரும்பப்பட வேண்டும். அப்போ அதற்கான உத்தரவாதம் என்பது அது இந்திய நாட்டினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். ஆனால் அந்நியர்கள் இந்திய அரசினுடைய எந்த கட்டுப்பாட்டுக்கும் இல்லாத ஒரு சூழல் தான் அனுபவங்களை சுட்டி காட்டுகிறது. ஈவன் இன்றைக்கு 100% அந்நிய முதலீடு என்று வைத்தாலும் கூட அவர்கள் சொல்லுகிற எல்ஐசியையும் மற்றும் பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற இடத்துக்கு தான் அவர்கள் வருகிறார்களே ஒழிய இந்த நாட்டினுடைய ஒரு சமமான ஆடுகளம் என்று சொல்லுகிற அவர் அந்த வார்த்தைக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்காக தயாராக இல்லை. ஆகவே தான் மக்களினுடைய சேமிப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், மக்களினுடைய சேமிப்பு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த அந்நிய நேரடி முதலீடு உயர்வு என்பது அதற்கு எதிரானதாக இருக்கும். ஆகவே தான் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். பொதுத்துறை எல்ஐசி மற்றும் பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களையும் அதே போல பொதுத்துறை வங்கிகளையும் சிறப்பாக செயல்படுவதற்கான முழுமையான அதிகாரத்தை மத்திய அரசாங்கம் தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். நேற்று நிதியமைச்சர் பேசுகிற போது அரசினுடைய சமூக பாதுகாப்பு திட்டங்கள் இல்லையா என்கிற கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அடல் பென்ஷன் யோஜனா உள்ளிட்ட அரசினுடைய அத்தனை சமூக நலத்திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து மக்களிடம் அதற்கு பயன்படுத்துகிற இடத்தை உருவாக்குகிற நிறுவனம் பொதுத்துறை எல்ஐசியும் பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களும் பொதுத்துறை வங்கிகளும் தான். ஆகவே பொதுத்துறை நிறுவனங்களை பலப்படுத்துவதற்கு மாறாக அவற்றை சீரழிக்கிற வகையிலே முன்வைத்திருக்கிற இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டு உயர்வு 100% என்பது தேச விரோதம், மக்கள் விரோதம். ஆகவே உடனடியாக திரும்ப பெற வேண்டும். பொதுத்துறை நிறுவனங்களை சுயமாக செயல்படுவதற்கான அனுமதியை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும் என்கிற கோஷத்தை வைத்து இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். நிச்சயமாக அரசு எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் நிதித்துறை சங்கங்களிடம் இதர தொழிற்சங்கங்களோடு இணைந்து தேசம் தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு உட்பட நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.